நம்முடைய கூட்டணியின் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நம்முடைய வேட்பாளர் எழுத்தாளர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு ஓரவஞ்சனை செய்து கொண்டிருக்கிறது. அதே போல மதுரை விமான நிலையம், அது ஒரு பன்னாட்டு விமான நிலையமாக, சர்வதேச விமான நிலையமாக நிறைய பயணிகள் இருக்காங்க. அதை அறிவிக்க வேண்டும் என்று கேட்ட பொழுது தேவையில்லை, தமிழ்நாட்டில் இத்தனை விமான நிலையங்கள் இருக்கு, சர்வதேச விமான நிலையங்கள் இருக்கு, அதனால மதுரையை நாங்க அறிவிக்க முடியாதுங்கிறாங்க. அதே நேரத்துல உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி, குஷி நகர், லக்னோ, இப்ப சமீபத்துல அயோத்தியா, இது அத்தனையும் உத்தரப்பிரதேசத்துல ஒண்ணும் கிடையாது. ஆனா அந்த உத்தரப்பிரதேசத்துக்கு இத்தனை பன்னாட்டு விமான நிலையங்களை அமைத்து தருகிறார்கள். தமிழ்நாட்டுக்கு கேட்டா உங்களுக்கு இருக்கிறதே போதும், இனிமேல தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதை விட என்னன்னா, சமீபத்துல அம்பானி தெரியும்ல, அம்பானி அதானி, அவங்க ரெண்டு பேருக்காக தானே நம்முடைய பிரதமர் ஆட்சியே நடத்துறாரு இல்லையா? பிஜேபி ஆட்சி யாருக்கு நடக்குது? அதானிக்கும் அம்பானிக்கும். அதே போல பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், பணக்காரர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்காக நடத்துறாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்த போது நரேந்திர மோடி என்ன சொன்னாரு? 2 கோடி இளைஞருக்கு ஒவ்வொரு ஆண்டும் வேலை வாய்ப்பு உருவாக்கி தருவேன்னாரு. வேலை வாய்ப்பு என்னாச்சு? வரல. போய் கேட்டா அதுக்கு அமித்ஷா, உள்துறை அமைச்சர் என்ன பதில் சொல்றாரு? போய் பக்கோடா போட, அதுவும் வேலைதாங்கிறார். நாங்க பக்கோடா போடுறதுக்கு நீங்க ஏன் ஆட்சியில் இருக்க வேண்டும்? அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு 10 நாள்ல, அதுவும் நாட்டுடைய பாதுகாப்பை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் டிஃபென்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு விமான நிலையத்தை எடுத்து 10 நாள்ல சர்வதேச விமான நிலையமாக அந்த கல்யாணத்துக்கு பரிசா கொடுத்திருக்காங்க. கல்யாண பரிசு, நம்முடைய பிரதமருடைய பரிசு. 10 நாள்ல ஒரு விமான நிலையம் அவர்களால் அமைக்க முடிகிறது ஒரு கல்யாணத்திற்கு. ஆனா மதுரைக்கு கேட்டா உங்களுக்கு தேவையில்லை என்று பதில் சொல்கிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இந்த அரசாங்கம் ரத்து செய்திருக்கக்கூடிய தொகை எவ்வளவுன்னா 68,000 கோடிக்கு மேல கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இவங்க கடனை ரத்து செய்திருக்கிறார்கள். பேசுறாரு மோடி, என்னவோ நான் தான் இந்த நாட்டையே பாதுகாப்பேன், நாங்க எங்களுக்கு மட்டும்தான் தேசபக்தி இருக்குங்கிறாங்க. அதே போல லடாக்ல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் உள்ள வந்துட்டாங்க. இதை எதிர்த்தெல்லாம் கேள்வி கேட்பதற்கு தைரியமோ திராணியோ நரேந்திர மோடிக்கோ பிஜேபிக்கோ கிடையாது.
பிஜேபியை சேர்ந்த ஒரு பிரமுகர் அவங்க நிலத்தை புடுங்கணும்னு நினைக்கிறார். ரெண்டு பேரும் தன்னுடைய நிலத்திற்காக முதியோர் உதவி தொகையை வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு விவசாயிகளோட நிலத்தை புடுங்கணுங்கிறாங்க. அந்த விவசாயிகள் போராடிய காரணத்திற்காக அவங்க மேல பண மோசடி வழக்கு போடுது இந்த அரசு. நான் கேட்கிறேன், போராடிய விவசாயிகள் மேல காரை விட்டு ஏத்தி 4 விவசாயிகளை கொன்ற ஆட்சிதான் பிஜேபி.